Hi friends, welcome back to my channel Doctor Subi's all about health. நம்மளுடைய ஞாபக சக்தியையும் உணர்ச்சிகளையும் நம்ம முடிவெடுக்கிறதையும் கண்ட்ரோல் பண்ணுறது நம்மளுடைய மூளை. மனித உடம்பில் முக்கியமான உறுப்புகளில் ஒன்று மூளை. இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த மூளை நம்மளை அறியாமலேயே நம்ம செய்கிற சில தவறான பழக்க வழக்கங்கள்னால பாதிப்புக்கு உள்ளாகும். மூளையை பாதிக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதலாவது தூக்கமின்மை. சாதாரணமாக ஒரு நபருக்கு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கம் தேவை. நாம் ஆழ்ந்து தூங்கும்போது மூளையும் கொஞ்சம் ஓய்வெடுக்கும். தூக்கம் குறையும் போது மூளையுடைய ரெஸ்ட்டும் குறையும். இதனால் ஞாபக மறதி, கவனக்குறைவு, மன அழுத்தம் உண்டாகும். அடுத்தது அதிகமாக சுகரி ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது. அதிகமான சுகர் மூளையில் இன்ஃப்ளமேஷனை உண்டாக்கும். இதனால் மூளையோடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அடுத்தது அதிகமான ஸ்க்ரீன் டைம், அதாவது டிவி, மொபைல் அதிகமாக பார்க்குறது. அதிகமாக மொபைல், டிவி யூஸ் பண்ணும்போது நம்மளோட தூக்கம் பாதிக்கப்படும், நம்மளுடைய கவனமும் குறையும், மூளையுடைய ஹெல்த்தும் அஃபெக்ட் ஆகும். அடுத்தது மல்டி டாஸ்கிங், அதாவது நிறைய வேலைகளை ஒரே நேரத்தில் பண்ணுறது. இதனால் நம்மளுடைய கவனமும் குறையும், ஸ்ட்ரெஸ்ஸும் அதிகமாகும். இது பிரெயினோட ஆரோக்கியத்தை பாதிக்கும். அடுத்தது காலை உணவை ஸ்கிப் பண்ணுறது. பிரெயின் நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு குளுக்கோஸோடைய லெவல் ரொம்ப முக்கியம். ஸோ காலை உணவை ஸ்கிப் பண்ணும்போது குளுக்கோஸோட லெவல் குறை, பிரெயினோட அலர்ட்னஸும் ஷார்ப்னஸும் குறைஞ்சிரும். அடுத்தது எந்தவித உடற்பயிற்சியும் செய்யாமல் இருக்கிறது. உடற்பயிற்சி செய்யாமல் இருக்கிறது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை குறைக்கும். மூளைக்கு தேவையான நியூரோ ஹார்மோனோட செக்ரீஷன்ஸை குறைக்கும். தன்னை பற்றி ரொம்ப தாழ்வாக, நெகட்டிவாக நினைக்கிறது. இப்படி இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது கார்டிசால் ஹார்மோன் ரிலீஸ் ஆகும். இந்த ஹார்மோன் பிரெயினில் உள்ள நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸோடைய பேலன்ஸை ஆல்டர் பண்ணிடும். அடுத்தது டீஹைட்ரேஷன். தேவையான அளவு தண்ணி சத்து இல்லாமல் இருக்கிறது. கொஞ்சம் டீஹைட்ரேஷன் இருந்தால் கூட மூளையுடைய அலர்ட்னஸும் ஃபோக்கஸும் குறைஞ்சிரும். அடுத்தது ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கிறது, அதாவது ஓவர் திங்கிங். ஓவராக எதையாவது நினச்சிட்டே இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் வரும். அதனால் தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால் முடிவெடுக்கிற திறமையும் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லும் அஃபெக்ட் ஆகும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருந்தால் அதை கண்டுக்காமல் விடுறது. சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம், இருதய நோய், இந்த நோய்களுக்கு சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அதிகமாகும்போது இது பக்கவாதம் உண்டாக்கலாம், மூளையில் இரத்த கசிவுகளையும் உண்டாக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மூளையை பாதிக்கக்கூடிய இந்த பத்து பழக்க வழக்கங்களை அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care, see you, bye bye.